Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy virunthu. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது Ahamed Brothersல பக்ரீத் கலெக்ஷனுக்காக சூப்பர் சூப்பர் சாரீஸ் வந்திருக்கு. அதில் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஆர்கன்சா சாரீஸ்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீஸ். இதோட ரேட் கூட வந்து செவன் செவன்ட்டி தான். அகமதை பொறுத்தவரையும் உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் ரேட்டும் கம்மியாக இருக்குது. எல்லாமே புடவையெல்லாம் பார்க்குறதுக்கும் நிறைய கலெக்ஷன் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே புதுசு புதுசாக வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே புதுசு புதுசாக வந்தது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ மட்டும் இல்லை, அகமதோட இன்னொரு வீடியோவும் உங்களுக்கு இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான கலெக்ஷன் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் என்ன பக்ரீத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணலையா? அப்போ கவலையே படாதீங்க. இந்த வீடியோவும் இன்னொரு வீடியோவும் உங்களுக்கு போடுவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரியான sarees collection உங்களுக்கு தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன் இன்ஷால்லா. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான சூப்பர் கலெக்ஷன் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம trichy விருந்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம இப்போ தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு வீடியோவும் இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு காரணத்துக்காக தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது சூப்பரான சாரீஸ். இந்த சாரியில் நீங்கள் பார்க்குறீங்க கோல்டு ஜரியில் சூப்பரான எம்ப்ராய்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்ட் ஒர்க்காக இருக்குது இது பார்க்குறதுக்கு இந்த சாரீ. இதோட ரேட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நைன் டென் தான், அதாவது தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய் தான் இதோட ரேட்டு. இந்த ரேட்டுக்கு இது சூப்பரான சாரியாக இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது, நீட்டாகவும் இருந்தது. இதில் நிறைய கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கலர்ஸும் நிறைய வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய சாரீஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க.
அடுத்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறது எல்லாமே பூனம் சாரீஸில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்தது. இங்கே வந்து eight hundred, seven hundred, five hundred வரையும் சாரீஸ் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன் நான் காட்டியிருக்கேன். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி அடுத்த வீடியோலையும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வருது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் மட்டும்தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கான கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம trichy virunthu சேனலில் நீங்கள் பார்க்குற sarees collection எல்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது செவன் நைன்ட்டி ஃபைவ் இந்த சாரியோட ரேட்டு. இது வந்து பூனம் சாரிலே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு அப்புறம் பார்டர் ஒர்க்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியோட டிசைன் கூட சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறதெல்லாம் இந்த மாதிரியான பூனம் சாரியில் ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்தது தான் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. இந்த சாரியோட ரேட் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி. இதே ரேஞ்சில் வந்து நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க. அடுத்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது embroidery work sarees. Friends, video ஃபுல்லாக பார்த்தீங்களா? உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அகமது பிரதர்ஸோட பக்ரீத் கலெக்ஷன் இதோட நிக்கல இன்னும் நிறைய கலெக்ஷன் உங்களுக்காக வந்துகிட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பூனம் சாரீஸ், பூனம் சாரீஸில் stone work sarees collection, brasso sarees எல்லாமே வரப்போகுது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான கலெக்ஷன் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. இன்ஷால்லா மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.